அன்பின் வணக்கம். நாள் 235, கவிதை 235. கவிஞர் சித்துராஜ் பொன்ராஜ். கவிதை: அவளுக்கு முத்தம் தரத்தக்க வாய் வாய்த்திருக்கிறது. அவளுக்கு முத்தம் தரத்தக்க வாய் வாய்த்திருக்கிறது. ஆனாலும் உண்மையில் அவள் பெயர் கடல் காற்று. மிகுந்த வெளிச்சம் வாய்ந்த அவள் திரும்புதல்களில் உற்சாகமாக அலைகள் சிலிர்க்க எம்பி குதிக்கிறது ஒரு பெரும் சமுத்திரம். பெர்சிய சாம்ராஜ்யத்தை பிடிக்கும் முயற்சியில் தோற்றுவிட்டு வழி தெரியாமல் பின்வாங்கிய 10,000 கிரேக்கர்கள் கருங்கடலை பார்த்ததும் மகிழ்ச்சியில் கைகள் உயர்த்தி கத்தியதைப் போலவே நானும் கத்துகிறேன், ஓ கடல், ஓ கடல். கடல் மட்டுமே ஐம்புலன்களாலும் அனுபவிக்கத்தக்கது. வெறித்த விரல்களில் ஒட்டிய கெட்டி வெயிலாய் இன்னமும் விடாமல் உப்புவாசத்தோடு உஷ்ணமாகவே இருக்கின்றன கடல் காற்றும் அவள் வாய் முத்தமும். தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.